எடப்பாடி பழனிசாமி ஆணவ போக்கால் அதிமுகவில் உட்கட்சி பூசல் தொடர்ந்து வெடித்து வருகிறது. முக்கியமான சீனியர் நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமி மீது கடும் அதிருப்தியில் இருந்து வருகின்றனர். குறிப்பாக அதிமுக பாஜக கூட்டணி முடிவான பின் பல முக்கிய நிர்வாகிகள் கூட்டணி குறித்து மனம் நொந்து கிடக்கின்றனர். சமீபத்தில் முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா திமுகவில் இணைந்தார். இதனைத் தொடர்ந்து அதிமுக முன்னாள் எம்பி மைத்ரேயன் திமுகவில் இணைந்தார். பல்வேறு மாவட்டங்களில் அதிமுகவினர் திமுகவில் தொடர்ச்சியாக இணைந்து வருகின்றனர். குறிப்பாக ஈரோடு மாவட்டத்தில் அதிமுகவினர் தொடர்ந்து திமுகவில் இணைந்து வருவது அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. இந்நிலையில் ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி மீது அதிருப்தியில் இருந்து வருகிறார் முன்னாள் மூத்த அமைச்சர் செங்கோட்டையன். எடப்பாடி பழனிசாமியின் முடிவுகள் குறித்து மூத்த அமைச்சர்களிடம் தனது அதிருப்தியை தெரிவித்து புலம்பி வந்துள்ளார். அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகள் பலர் செங்கோட்டையனின் நிலைப்பாட்டிற்கு ஆதரவளித்துள்ளனர். இந்நிலையில் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சாரத்தில் தனக்கு செல்வாக்கு உள்ள பகுதிகளில் பிரச்சாரம் செய்யாமல் புறக்கணிக்கிறார் என்றும் திடீரென போர்க்கொடி தூக்கியுள்ளார். இதனையடுத்து செப்டம்பர் ஐந்தாம் தேதி தனது ஆதரவாளர்களுடன் ஆலோசனை நடத்த உள்ளதாக பரபரப்பை கிளப்பியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான களம் சூடுபிடித்துள்ள நிலையில் ஆளும் கட்சியான திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் தேர்தல் பிரச்சார பணிகளில் ஈடுபட்டு வருகின்றன. அதே நேரத்தில் எதிர்க்கட்சியான அதிமுகவில் உட்கட்சி பூசல்கள், கூட்டணி இழுபறிகள் என பல்வேறு குளறுபடிகள் நிகழ்ந்து வருகிறது. இந்த சூழலில் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் தேர்தல் பரப்புரையை ஆரம்பித்த போதும் அவரது இந்த முயற்சிக்கு மூத்த அமைச்சரான செங்கோட்டையன் ஆதரவு அளிக்காததும் அதிமுக வட்டாரத்தில் அப்போது அதிமுகவினரிடையே பரபரப்பை ஏற்படுத்தியது. செங்கோட்டையனின் மோதல் போக்கை தொடர்ந்து ஈரோடு மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளில் இ பி எஸ் பிரச்சாரம் செய்யாமல் தவிர்த்துவிட்டதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் மோதல் தற்போது உச்சத்தை அடைந்திருக்கிறது என்கின்றனர் விவரமறிந்த அதிமுகவினர். செங்கோட்டையன் தனது ஆதரவாளர்களுடன் செப்டம்பர் ஐந்தாம் தேதி ஆலோசனை நடத்திவிட்டு பின்னர் செய்தியாளர்களை சந்திப்பதாக கூறப்படுவது அதிமுகவில் புதிய சர்ச்சையையும் பிளவையும் ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது. தனக்கான ஆதரவை திரட்டும் வேலைகளில் செங்கோட்டையன் களமிறங்கி இருப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி மீது அதிருப்தியில் இருக்கும் முக்கிய நிர்வாகிகள் செங்கோட்டையனுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஆலோசனை கூட்டத்தில் முக்கிய நிர்வாகிகள் பங்கு பெறுவார்கள் என்ற பேச்சும் அதிமுகவினரிடையே எழுந்துள்ளது. அதிமுகவை மீண்டும் ஒன்றிணைக்க வேண்டும் என்று சசிகலா கூறியுள்ளார். அந்த கருத்தை முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வரவேற்றுள்ளார். இது அதிமுகவை ஒரே அணியாக ஒருங்கிணைக்க ஒரு வாய்ப்பாக அமையும் என்று அவர் நம்புகிறார். மறுபுறம் அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் தங்கள் கட்சியின் கூட்டணி குறித்த அறிவிப்பும் வரும் டிசம்பர் மாதத்தில் வெளியாகும் என கூறியுள்ளார். இந்நிலையில் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தொடரும் உட்கட்சி பூசல்கள் அவருக்கு தலைவலியை கொடுத்து வருகிறது.
அதிமுகவின் மூத்த அமைச்சர்கள், கட்சி நிர்வாகிகள் போன்றோரை தொடர்ந்து புறக்கணித்து தனக்கான ஆதரவாளர்கள் என்று ஒரு லிஸ்டை வைத்துக் கொண்டு அரசியல் செய்கிறார் என்ற குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து எழுந்து வரும் நிலையில் தற்போது முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் போர்க்கொடி தூக்கியுள்ளார். செங்கோட்டையன் ஒருவேளை அதிமுகவில் இருந்து விலகும் நிலையில் அவர் பாஜக அல்லது திமுகவில் நிச்சயம் இணைய வாய்ப்பில்லை என்று கூறப்படுகிறது. தவெகவுடன் இணைந்தோ அல்லது தவெகவின் ஒரு அங்கமாக தேர்தலை சந்திக்க முடிவெடுத்துள்ளதாக கூறுகிறார்கள் அவரது ஆதரவாளர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.